ஓம் நமோ பகவதே ஆஞ்சநேயாய மகாபலாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை 40 சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் இத ஒரு பண்ண சொல்லுங்க. சொல்லிட்டு கும்பிட்டுட்டு ஆஞ்சநேயருடைய அருள் இருந்தா வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்க முடியும். The power of Hanuman. பொள்ளாச்சியை சேர்ந்த ஒருத்தர் என்னை பார்க்க வந்திருந்தார். நல்ல பிசினஸ் பண்ணி நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்த மனுஷன். கூட இருந்தவங்க சொல்ல வேண்டியதில்லை, எல்லா வேலையும் பார்த்ததுடைய பலன் எல்லாத்தையும் இழந்து கடங்காரனா உட்கார்ந்து நிலைமை. இன்னைக்கு என் நிலை ஜீரோ. நான் என்ன பண்றது தெரியல, என்னை காப்பாத்துங்க. கையெடுத்து கும்பிடாத ஒரே பேசுறாரு. எல்லாரும் கண்ணிலுமே அந்த சோகம் தெரியுது. ஏன்னா அவ்வளவு வசதியா வாழ்ந்து. சரி ஓகே, எனக்கு உங்களுக்கு நான் 1 hour time தரேன், நான் சொல்றது செய்யுங்க அப்படின்னு வெளியில போய் உட்காருங்க. எனக்கு நீங்க செய்ய வேண்டியது, ஒரு பேப்பர்ல நீங்க தொழில என்னென்னலாம் செஞ்சீங்களோ அதை எழுதுங்க. இன்னொரு பேப்பர்ல என்னென்னலாம் நீங்க செய்யல தவற விட்டீங்களோ அதை எழுதுங்க. அவர் என்ன பண்ணார், போனாரு, எல்லாத்தையும் எழுதி எழுதி மாட்டே நிறைய எழுதினார். எழுதிட்டு சேனல் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சேன். பார்த்து முடிச்சுட்டு கடவுள் உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருக்காரு, எல்லாமே கொடுத்திருக்காரு, ஆனா அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணாதனாலதான் நீங்க இவ்வளவு பெரிய இழப்பை சந்திச்சிருக்கீங்க. அப்புறம் அவர் ஜாதகத்தையும் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தா அவருக்கு பிரசனமா போட்டு பார்த்தேன். பார்த்த உடனே எல்லாம் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சவன சொன்னேன், சரி நான் சொல்றேன், ஒண்ணும் இல்லை, நான் ஒரு பூஜை எழுதி தரேன் செய்யுங்க. சரி ஓகே குருஜி கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு ஒரு சின்ன ஆஞ்சநேயர் போட்டோ வாங்கி வீட்டுல வைங்க. வச்சுட்டு பூ பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு இன்னும் 48 நாளுக்கும் அவர் முன்னாடி வைங்க, ஒரு விளக்கேத்தி வைங்க. நீங்க கிழக்கு முகமா உட்காரு, புரியுதுங்களா? கிழக்க பார்த்து நீங்க உட்காந்து நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து 48 முறை சொல்லணும். சொல்லிட்டு கும்பிட்டுட்டு நீங்க அந்த வச்ச பூ பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா ஒரு லட்டு வைக்கணும், ஓகேங்களா? அந்த லட்டு வச்சு அந்த லட்டையும் நீங்க சாப்பிடணும். நீங்க உங்க குடும்பத்தில் எல்லாம் சாப்பிடுங்க. இதை தொடர்ந்து செய்ய செய்ய கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்க நினைத்த காரியங்கள் நிறைவேறும்.